வணக்கம் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்களை. என் அன்பு சொந்தங்களே, அத்துணை பேத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே இருக்கணும் நண்பர்களே. ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். சிவன் கோயிலிருந்து சேலம் போகிற வழியில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவிலேருந்து ராஜாப்பட்டினம் வந்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்ரு. ராஜாப்பட்டினத்தில் ரைட்டு ஒரு கிலோமீட்டர் வந்தால் நம்ம இடம். டோட்டலாக பால் டைரிக்கு பக்கத்தில் கட் ஆகும் ரோடு லெஃப்ட், அதில் வரணும் நண்பர்களே. அயோத்தியப்பட்டினம், அரூர், கொல்லாம்பட்டி பைபாஸ்லேருந்து வரவங்க, சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து வரவங்க, அரூர் பக்கம்லேருந்து வரவங்க, தருமபுரியிலேருந்து வந்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு அல்லது அயோத்தியப்பட்டினம் ரயில்வே கேட்டு சென்டர் பாயிண்ட் வந்துட்டிங்கன்னா டவுன் பஸ்ஸு, ரூட் பஸ்ஸு எல்லாமே அங்கே வந்துடும். கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க நண்பர்களே, அன்பு சொந்தங்களே. நம்ம போடுற வீடியோ ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக நம்ம எடுத்து நம்ம தோட்டத்துலேருந்து பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி போட்டிருந்தோம், அதில் நிறையா வண்டி கொடுத்தாச்சு. உங்களுக்கு வண்டி போட்டுகிட்டே தான் இருக்கேன், லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன் நண்பர்களே. பயப்படாமல் பழைய வண்டி வாங்கணுன்னா வாங்க, உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நான் செஞ்சு தரேன். பயப்படவே பயப்படாதீங்க. இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, நம்மகிட்ட வண்டி கொடுத்தா சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே. நம்ம பார்த்து தான் தரோம். நம்ம மனசறிஞ்சு எந்த ஒரு தவறுகளும் வண்டியில் இருக்காது. அப்படி மீறி உங்களுக்கு எதுனாலும் நான் இருக்கேன், நம்பி வரலாம், நல்லபடியாக எடுத்துகிட்டு போகலாம். ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். அதிரடி சரவடி ஆஃபர் தீபாவளிக்கு அடித்து தூள் கலப்பலாம் வாங்க நண்பர்களே. பாருங்கள், ஜூபிட்டரில் தெளிவான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நம்ம ஜூபிட்டர் வண்டி செல்ஃபு போடுறோம் பாருங்கள் நண்பர்களே. வண்டி ஸ்டார்ட் ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஜூபிட்டரில் தெளிவான பீஸு, நல்ல வண்டி, ரெண்டு டயர் புதுசு, பேட்ரி புதுசு போட்டுக்கிறேன். அவுட்லுக் எல்லாமே ஒரு ஷாப் வீடியோவாக கொடுக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க நண்பர்களே, சொல்கிறத நல்லா கேட்டுக்குங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி எல்லா விளக்கமும் இப்போ கேட்டிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் கஷ்டம். எல்லாமே உங்கள் அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்குமே நான் கூப்பிட்டு பேசிட்டு தான் இருக்கேன். ஃபோன் வரும்போது நான் எடுக்க முடியலனா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். அதே மாதிரி வண்டி வாங்க வரும்போது ஆதார் கார்டு கண்டிப்பாக மிக மிக அவசியம். அமௌண்ட்டு கையில் கொண்டு வந்துடுங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு ஜிபே பண்ணிக்கலாம் அன்பு சொந்தங்களே. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜூபிட்டர் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ரெண்டுமே புது டயர் போட்டு வச்சுருக்கேன். புது பேட்டரி ரெண்டு வருஷம் கேரண்டியோட கொடுத்துடலாம். நூறு பர்சன்ட் இன்ஜின் பக்கா கண்டிஷனில் இருக்குது. அதிரடி ஆஃபர் தூள் கலப்பெல்லாம் வாங்கன்னு சொல்லிட்டு இங்கே என்னடா வந்து இதையும் அதையும் பேசிகிட்டு இருக்கிறான், வண்டி விலையை சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒவ்வொரு வண்டியும் நல்லா கவனித்து கேளுங்க அன்பு சொந்தங்களே. இந்த வண்டியெல்லாம் பாருங்கள், ப்ராஃபிட்டே இல்லாத கூட தீபாவளிக்கு நம்ம அன்பு சொந்தங்கள் எத்தனையோ பேர் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க. இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு தரேங்க, வெறும் டுவெண்ட்டி நைன் தௌசண்ட். இதுக்கு முன்னாடி வீடியோவில் இந்த வண்டி வந்திருக்கும், எல்லா வண்டியும் கொடுத்துட்டேன். ஆனால் இந்த வண்டி இப்போ நான் இப்போ எப்படி சொல்லியிருக்கேன், இப்போ சொல்லியிருக்கேன்னு பாருங்கள் நண்பர்களே, அன்பு சொந்தங்களை. இன்னும் கிட்ட வாங்க, என்னால் முடிஞ்சதை பண்ணி கொடுக்குறேன். ப்ராஃபிட் இல்லைனாலும் பரவாயில்ல, அடித்து நொறுக்கலாம் வாங்க. டுவெண்ட்டி நைன் தௌசண்ட்க்கு இந்த வண்டி எங்கே கிடைக்கிது? தமிழ்நாடு முழுக்க பாருங்கள், எங்கே வேணாலும் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து வாங்குங்க. அதே மாதிரி சொன்ன சொன்ன மாதிரி ரெண்டுமே புது டயரு, புது பேட்ரி, செல்ஃபு பக்காவாக இருக்கு நண்பர்களே. இருபத்தி ஒம்பது, டுவெண்ட்டி நைன் தௌசண்ட்.
பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது செல்ஃபு மாடலு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வண்டி செல்ஃபுக்காக நிறையா பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. செல்ஃபு போட்ட நண்பர்களை வண்டியில் லைட் எரியும், டிம் லைட் எரியும், எல்லாமே எரியும். ஹாரனு வண்டி ஆஃப் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும் வண்டி, தெளிவாக இருக்கும். பேக்கில் புது டயர் போட்டிருக்கு, ஃப்ரண்ட் டயர் எல்லாமே அவுட்லுக் மேனு எல்லாமே நல்லா இருக்கும் நம்மள. ரெண்டாயிரத்தி இருபதில் செல்ஃபு ஹண்ட் எக்ஸல் ஹண்ட்ரடில் செல்ஃபு மாடல் இந்த வண்டி. இந்த வண்டிக்கு கேட்க போகிற விலை ரெண்டாயிரத்தி இருபது முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தரேன் நண்பர்களே, முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தரேன். ஏன்னா இப்போ இருபதில் கொஞ்சம் ரேராக இருக்குது. இப்போல்லாம் வந்து தெளிவான பீஸ் கிடைக்கிறது ரொம்ப கொஞ்சம் அரிதாக இருக்குது. வெயிட் பண்ணி நல்லபடியாக அன்பு சொந்தங்களை கேட்டு மாதம் கணக்கு இருந்தால் கூட எடுத்துகிட்டு போயிடுறீங்க. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன் நண்பர்களே. நைஸபிள் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி தரேன். வண்டி வேணும்னா பார்த்துட்டு விட்டுட்டு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக வண்டி போயிடும். உங்களுக்கே தெரியும், நம்ம போடுற வீடியோவில் இருக்கிற வண்டி ஒரு நாள் ரெண்டு நாள் டக்கு டக்குன்னு போயிடும். தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் சரி நண்பர்களே, புக்கிங் ஆப்ஷன் உண்டு, புக் பண்ணி அனுப்பிடலாம். வண்டி இப்போ புக் பண்ணிங்கன்னா நண்பர்களே, இப்போயே சொல்கிறேன், இந்த தீபாவளி டைமுக்குள்ளார புக் பண்ணும்போது கண்டிப்பாக மூணு நாலு நாள் ஆகுது. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கிறதுனால லேட் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அப்படி இருந்தும் வந்தவாசிக்கு நண்பர்கள் வந்து ஒரு நண்பர்கள் போட்டிருக்கேன், ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கி வண்டி எடுத்துட்டாங்க வந்தவாசிக்கு, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எக்ஸல் போட்டிருந்தேன், எடுத்துட்டாங்க. முன்ன பின்ன ஒரு நாள் முன்ன ஆகும் நண்பர்களே, சொல்லிடணும், சொன்ன மாதிரி இருக்கணும். ஏன்னா அமௌண்ட்டு போட்டு நீங்கள் இன்றைக்கி வரல நாளைக்கு வரல நினைக்கக்கூடாது நண்பர்களே. அந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்துக்கணும். நேரில் வாங்க, வந்து ஓட்டி பார்த்து தாராளமாக எடுத்துகிட்டு போங்க நண்பர்களே. இந்த வண்டிக்கு கேட்ட விலை முப்பத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான் கேட்குறேன். இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டிஎன் முப்பத்தெட்டு கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நண்பர்களே. சூப்பர் ஸ்ப்ளெண்டரு அருமையான வண்டி. வண்டி ஓடுதா ஓடலையான்னு தெரியாது. வண்டி ஒரு எண்பது போனால் கூட அறுபதில் போகிற மாதிரி தான் இருக்குது. வைப்ரேட்டு கொஞ்சம் கூட இல்லை. ரெண்டு டயரு, செல்ஃபு இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குது நண்பர்களே. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த படுக்கை டைப் இன்ஜின்னு சொல்கிறீங்க. ஆல்ரெடி முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருந்தேன் நண்பர்களே இந்த வண்டியை. ஆனால் இது வந்து செலவு நிறையா பக்காவாக நல்லா ஓட்டுறதுக்கு ஒரு கொஞ்சம் வயசு, ஒரு அதிகமான வயசு, ஒரு வயசானவங்க நிறையா பேர் எனக்கு சூப்பர் ஸ்ப்ளெண்டர் கே வேணும்னு கேட்டிருக்கீங்க. முப்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம் நண்பர்களே, முப்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரொம்ப குறைக்க முடியாது இந்த வண்டி, அதனால் முப்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி கிடைக்கிறது rare. Self, alloy wheel, engine நூறு பர்சன்ட் செலவு பண்ணி பக்காவாக இருக்குது. எந்த செலவும் உங்களுக்கு வராது. வண்டி எடுத்து பெட்ரோல் போட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கலாம் நண்பர்களே. முப்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஃபைனல் ப்ரைஸ் முப்பது ரூபா கொடுத்துடலாம். சூப்பர் ஸ்ப்ளெண்டர் நல்லா பாருங்கள். வண்டி மறுபடியும் அப்படியே காமிச்சிட்றேன் பாருங்கள். பெட்ரோல் ஊற்றினா திருப்பியும் பெட்ரோல் பங்க் பக்கமே போகக்கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த வண்டி எடுத்துங்க. சும்மா வண்டி அரை கிக் பண்ணாவே வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. குருவி கத்துற மாதிரி அந்த இண்டிகேட்டர் சவுண்ட் வச்சுருக்காங்க நண்பர்களே, வேறு ஒன்றும் இல்லை. வண்டி சும்மா அரை கிக் பண்ணால் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு கேட்க போகிற விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபாய்க்கு தரேன் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினாறு அலாய் வீலு, ரெண்டு பின்னாடி பேக் டயர் புதுசு போட்டிருக்கு, முன்னாடி டயர் பக்கா கண்டிஷனில் இருக்குது. பஜாஜ் சிடி ஹண்ட்ரடு நல்லா அடிபிடிக்கு, மைலேஜுக்கு அருமையான வண்டி. நம்மளை மாதிரி ஒரு ஏழை எளிய மக்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு அது பாட்டுக்கு வருங்க, ஓடுது. ஒரு அறுபத்தஞ்சி எழுபது மைலேஜ்.
அன்பு சொந்தங்களே, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு சிடி ஹண்ட்ரட் நல்ல மைலேஜுக்குன்னு வேணால் இந்த வண்டி எடுத்துங்க நண்பர்களே. வண்டி அப்படியே மணி மாதிரி இருக்கும் இன்ஜின். எந்த செலவுமே நான் சொல்கிற வண்டியில் செலவு எதுவுமே இருக்காது நண்பர்களே. நான் உங்கள்கிட்ட நான் இருக்கிறத தான் சொல்லுவேன். வேலை இருந்தால் இருக்குதுன்னு சொல்லிடுவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவேன். தெளிவுபடுத்தி கொடுக்குறதுனால தான் லேட்டாக லேட்டாக வீடியோ போடுறேன் நண்பர்களே. இந்த வண்டிக்கு வந்து இருபத்தி ஏழு ரூபா கேட்டிருக்க நண்பர்களே. பதினாறு மாடலு, ஒரே ஓனர் நண்பர்களே, ஒரே ஓனர். ஹோண்டாவில் Shine, Honda Shine, self engine எல்லாம் பக்கா. வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஓடிட்டுருக்கு. வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். சும்மா லைட்டாக கிக் பண்ணால் போதும், செல்ஃபு பக்காவாக தொட்டால் போதும், செல்ஃபு அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குது நண்பர்களே. எல்லாமே உங்களுக்கு போட்டு காமிச்சு. ரெண்டுமே டயர் பக்கா condition, disc brake, alloy wheel. வண்டி வந்து டிஎன் தேர்ட்டி ஒன்று, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு ஹோண்டா சைனு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு ஹோண்டா சைனு. இந்த வண்டிக்கு கேட்க போகிற விலை ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முப்பத்தி மூணு ரூபா கேட்குற நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினாலு ஹோண்டா சைன் உங்களுக்கு அதுக்கு இதோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். முப்பத்தி மூணு ரூபா கேட்குற நண்பர்களே. டிஸ்க் பிரேக்கோட இருக்குது. நூறு பர்சன்ட் வண்டி எண்பது தொண்ணூறுன்னு போகும். அதோட வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதையும் கவனித்து பாருங்கள் அன்பு சொந்தங்களே. வீடியோ காமிக்கிறேன் பாருங்க நண்பர்களே. பாருங்கள், ஃப்ரண்ட்டு டயர் ஹோண்டா சைனில் ஃப்ரண்ட்டு டயரு அவுட்லுக்கெலாம் பாருங்கள் நண்பர்களே, சூப்பராக இருக்கும். எதுலேயுமே குறை சொல்ல முடியாது, நல்லாயிருக்கும். ஹோண்டா சைனு ரெண்டாயிரத்தி பதினாலு பாருங்கள். அந்த சிடி ஹண்ட்ரட் பாருங்கள், அலாய் வீலு டயர் கொண்டு போகிறோம் பாருங்கள் நண்பர்களே. டயரு அவுட்லுக்கு மெயின் எல்லாமே நல்லாயிருக்கும் நண்பர்களே. சூப்பர் ஸ்ப்ளெண்டரோட பாருங்கள், அவுட்லுக்கு அட்டகாசமாக இருக்கும். முன்னாடி டயரு, லெஃப்ட் சைடு காமிக்கிறேன். சிடி ஹண்ட்ரடு பெயிண்டிங்லாம் நல்லாவே இருக்குது நண்பர்களே. சிடி ஹண்ட்ரட்லாம் சூப்பர் ஸ்ப்ளெண்டர்லேயே அதே மாதிரி தான் நண்பர்களே, சூப்பராக இருக்கும். எக்ஸல் ஹண்ட்ரடு காமிக்கிறேன் பாருங்கள் நம்மள. கோயம்புத்தூர் நம்பரு, எல்லாமே சிங்கிள் ஒத்தப்பட நம்பரு, நிறையா பேர் கேட்டிருப்பீங்க. எக்ஸல் ஹண்ட்ரடு அவுட்லுக்கு மேனி எல்லாமே காமிச்சிட்டேன். இந்த ஜூபிட்டர் காமிக்கிற நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினாலு சொல்லியிருந்தேன். வண்டி பக்காவாக இருக்கும் நண்பர்களே. ஒரு புது வண்டி எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வண்டியில் இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்கும், அவுட்லுக்கும் தெளிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நண்பர்களே எல்லாமே தீபாவளிக்கு எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆஃபர் முடிஞ்ச அளவுக்கு ரேட்டில் அடித்து நவுத்திருக்கிற ஆஃபரு உங்களுக்கு அதிக மீறி என்னால் என்ன முடியுமோ செஞ்சு கொடுத்துறேன் நண்பர்களே. எல்லா வண்டிக்குமே அஞ்சு அஞ்சு லிட்டர் பெட்ரோல் உங்களுக்கு கண்ணு முன்னாடி பெட்ரோல் ஊற்றி உங்களுக்கு கொடுத்துட்றேன் நண்பர்களே. அஞ்சு லிட்டர் பெட்ரோல் அதையும் பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு. ஆப்ஷன் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் எல்லாத்துக்குமே புக் பண்ணி அனுப்புகிற ஆப்ஷன் உண்டு. புக் பண்ணும்போது ஜிபேவில் பணம் போட்டதுக்கு அப்புறம் தான் நூறு பர்சன்ட் புக் பண்ண முடியும் நண்பர்களே. புக் பண்ணால் மூணு நாள் நாலு நாள் இந்த டைமுக்காகவும், மற்ற நாளில் ரெண்டே நாள், அதிகபட்சம் ஒரே நாள். இன்றைக்கி போட்டால் நாளைக்கு வந்துடும். தீபாவளி டைமில் கொஞ்சம் ரஷ்ஷு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கையிலே வந்து எடுக்க பாருங்க நண்பர்களே. ஓட்டி பார்த்து மனசு திருப்தியாக எடுத்துக்கலாம். நல்லபடியாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி தரேன். ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் உங்களுக்காக நம்ம தோட்டத்தில் வந்து கஷ்டப்பட்டு நல்லபடியாக எடுத்து நல்லபடியாக உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி பக்காவாக கொடுத்துட்ருக்கிறேன் நண்பர்களே. வாங்க, எப்போவுமே நம்மக்கிட்ட வண்டி எடுக்கும்போது எந்த ஒரு பயமும் தேவையில்லை. யோசிக்க வேணாம். யோசிச்சிங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு போயிடும் பாருங்கள். பதினாலு model Honda Shine, C D hundred, super Splendor, Unicorn கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருக்குது. வந்து வந்து பையன் காலேஜ் எடுத்துகிட்டு போயிட்டாப்புல, அதனால் போட முடியல நண்பர்களே. இருக்குது, கண்டிப்பாக வாங்க. அந்த யூனிகான் கூட அதிரடி அப்புறம் அந்த யூனிகான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று இருக்குது. நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு தூள் கிளப்பிடலாம் வாங்க. நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு தரேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு. எங்கே தமிழ்நாடு முழுக்க விசாரிங்க நண்பர்களே, விசாரிக்காத வாங்கவே வாங்காதீங்க. வேல்முருகன் கம்மியாக கொடுக்குறானான்னு நல்லபடியாக கேட்டு பார்த்து வாங்க, நான் செஞ்சு தரேன். உண்மையை தான் சொல்கிறேன், இருக்கிறதா சொல்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.